TNPSCல நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை அறிதல். இதில் இருக்கிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதில் தான் நிறைய மிஸ்டேக் ஆகும். ஏன்னா நம்ம அதை பேச்சு வழக்கில் இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் சரியான வார்த்தைகளை இப்போ கண்டென்ட்டில் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை படிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தன்மை. தன்மையில் ஒருமை. ஒருமை நம்ம என்ன சொல்லுவோம்னா, இப்போ நான் நம்ம ஒருமையில் தன்மையில் என்ன யூஸ் பண்ணுவோம்? நான். நான் வந்துச்சுன்னா நம்ம என்ன யூஸ் பண்ணால் அல்லேன், அதுதான் யூஸ் பண்ணணும். இன் இன் அப்படி முடியும் நான் வச்சுக்கோங்க. நான் அல்லேன். இதே பன்மையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம், நாம் அல்லோம் அப்படி தான் யூஸ் பண்ணணும். இது ரெண்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பேச்சு வழக்கில் இப்படி யூஸ் பண்ணுறது கிடையாது. பட் இதுதான் கரெக்டான மெத்தடு. இதை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. மிஸ்டேக் ஆகுறதும் இங்கே தான். அதனால் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. நான் அல்லேன், நாம் அல்லோம். இதே முன்னிலையில் யாரோ நீ இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நாம் இது வந்து நீ அல்லை அப்படின்னு சொல்லணும். இங்கே ஈ ஐன்னு வரும் நான் வச்சுக்கோங்க. நீ அல்லை. இதுவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பேச்சு வழக்கில் நீ அல்லை நம்ம யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ நீ ஈ வரும்போது லை வரும், ஐ வரும் நான் வச்சுக்கோங்க. நீ அல்லை. இதே பன்மையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீவீர் அல்லீர் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், மோஸ்ட்லி லாஸ்ட் வேர்டு சேமாக தான் இருக்குது. நீங்கள் அதை வச்சு கூட நான் வச்சுக்கலாம். நீவீர் அல்லீர் அப்படின்னு வரும். அடுத்தது படர்க்கை. படர்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆண் பாலுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? அவன் யூஸ் பண்ணுவோம். அவன் அல்லன். இங்கேயும் பாருங்கள், லாஸ்ட் லெட்டர் சேமாக தான் வருது. அவன் அல்லன். இதே பெண் பாலுக்கு இல் யூஸ் பண்ணுவோம். அப்போது அல்லல் வரும். இங்கே இல்லு, இங்கே இல்லு. அவன் அல்லல். இதே படர்க்கையில் என்ன சொல்லுவோம்? அவர்னு சொல்லுவோமா? அப்போ அல்லர். இங்கே பாருங்கள், மோஸ்ட்லி நீங்கள் லாஸ்ட் லெட்டர் பாருங்கள், அதே தான் வருது. அவர் அல்லர். அடுத்து ஒன்றன் பால். ஒன்றன் பால் பார்த்தீங்கன்னா ஒன்றன் பாலில் அஃதுன்னு சொல்லுவோமா? ஒன்றன் பாலில் அஃது அன்று. இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா ஒன்று அன்று நான் வச்சுக்கோ. ஒன்றன் பால் தானே, அப்போ ஒன்று வந்துச்சுன்னா நம்ம அன்று போடணும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஒன்று வந்தால் அன்று. ஒன்றன் பாலில் அஃது அன்று, ஒன்று அன்று அப்படின்னு வச்சுக்கோங்க. இதே பல வந்தால் லா, அதே லால முடியும்னு நான் வச்சுக்கோங்க. பல வந்தால் அல்ல, அவை அல்ல அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இதை தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா மிஸ்டேக் ஆகாது. பல வரும்போது அல்ல போட்டணும். அப்புறம் வேறு, உண்டு, இல்லை, இது வந்து மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள். இது வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு பொதுவான சொல், வேறு, உண்டு, இல்லைன்றது. நெக்ஸ்ட்டு பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அதை செய்தது நான் அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. நான் நம்ம தன்மையில பார்த்துருக்கோம் இல்லையா? நான்றது ஒருமை தன்மையில வருது. அப்ப நான் வந்தா நான் என்ன சொல்லியிருக்கேன்? அன்று வராது, அல்லேன் அப்படின்னு வரும்.
ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன்னு கொடுத்துருக்கீங்க. அல்ல வராது. ஏன்னா கண்ணன்றது படற்கை. படற்கையில் அவன் வரும்போது நான் என்னன்னு சொல்லியிருக்கேன்? அல்லன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவன் அல்லன். நெக்ஸ்ட்டு, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு கொடுத்துருக்கு. அல்லை வராது. ஏன்னா இது படற்கை இடத்துல வந்திருக்கு. படற்கையில் ஒன்றன் பாலில் வந்தால், ஒன்றுன்னு வந்தால் நான் என்ன சொல்லியிருக்கேன்? அன்று நான் வச்சுக்க சொல்லியிருக்கேன். இது ஒரு மலர் தான் கொடுத்துருக்கு. அப்போ ஒன்றன் பால், அப்போது மலர் அன்று அப்படின்னு போடணும். நெக்ஸ்ட்டு, சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோன்னு கொடுத்துருக்கு. அல்லோம் கண்டிப்பாக வராது. ஏன்னா இதுவும் படற்கை இடத்துல இருக்கு. படற்கையில் பலர்பாலர் இருக்கு. பலர்பாலரில் நம்ம என்ன சொல்லுவோம்? அவர் அல்லர் அந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா? இங்கேயும் பலர் விரும்பியவர்கள் பலர் இருக்கு. அப்போ அல்லர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, பகைவர் நீவீர் அல்லன்னு கொடுத்துருக்கு. தப்பு. ஏன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்? நீவீர் வந்தால் அல்லீர் அப்படின்னு போடணும். அல்லீர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புகன்னு சொல்லியிருக்கு. எதிர்மறை சொற்களை கொண்டு நம்ம நிரப்பணும். தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை டேஷ்ன்னு கொடுத்துருக்கு. நம்ம அவை இவை, அவைக்கு என்ன பார்த்தோம்? பலவின் பாலில் படற்கையில் அவை அல்லன்னு பார்த்தோம். இங்கேயும் பலவின் பால் தான் புத்தகங்கள்னு இருக்குது. அப்போ இவை வந்ததுனால அல்ல, அதுதான் கரெக்டானது. அல்லன்னு போடணும். நெக்ஸ்ட்டு, உங்களோடு வருவோம் டேஸ் அல்லோம் கொடுத்துருக்காங்க. நம்ம அல்லோம் எதில் பார்த்தோம்? தன்மையில் பன்மையில் வந்தால் தான் அல்லோன்னு பார்த்தோம். அப்போ இங்கே நாம் தான் போடணும். நாம் அல்லோம் அப்படிதான் வரும், தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். இது படற்கையில் அவள்னு வந்திருக்கு. அவள் வந்தால் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? அல்லல். அவள் அல்லல் அப்படின்னு வரும். விரும்பியவள் அல்லல். ஓகேங்களா? ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன. ஈ மொய்த்த பண்டங்கள், இது பலவின் பால். இது படற்கையில் பலவின் பால். நான் என்ன சொல்லியிருக்கேன்? பலன் வந்தால் அல்லன்னு சொல்லியிருக்கேன். அப்போ உடலுக்கு நன்மை செய்வன அல்லன்னு வரும். பலன் வந்தால் அல்ல, ஒன்றுன்னு வந்தால் அன்றுன்னு போட சொல்லியிருக்கேன். இங்கே பண்டங்கள் வந்ததுனால அல்ல போடுறோம். இந்த நிலத்துக்கு உரிமையாளர் டேஷ் அல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நான் எப்போ அல்லைன்னு போட சொல்லியிருக்கேன்? நீ வரும்போது தான் என்ன போடணும்? அல்லை. இப்போ ஒருமை பன்மையில் தான் தாம் அப்படின்றத எப்படி யூஸ் பண்ணான்னு பார்க்கலாம். தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். இவ்வேறுபாட்டினை அறிந்து தொடர்களில் பயன்படுத்த வேண்டும். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவற்றை ஒருமை தொடர்களில் பயன்படுத்த வேண்டும். தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது ஆகியவற்றை பன்மை தொடர்களில் பயன்படுத்த வேண்டும்.
எடுத்துக்காட்டு, தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். இங்கே தலைவர்ன்றது ஒருமை தான், ஆனால் தமதுன்னு கொடுத்துருக்காங்க, ஏன்னா இது மரியாதை பன்மை. நெக்ஸ்ட்டு, மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். இங்கே மாணவன்றது ஒருமை, அதனால் இங்கே தனதுன்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு மாடுகள். இங்கே மாடுகள் வந்து பன்மை, அதனால் இங்கே தமதுன்னு போட்டிருக்கோம். மாடுகள் தமது தலையை ஆட்டின. கன்றுன்றது ஒருமை, அதனால் இங்கே தனதுன்னு வந்திருக்கு. கன்று தனது தலையை ஆட்டியது. நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடங்களை பொருத்தமான சொற்களால் நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தாள். சிறுமின்றது இங்கே என்ன? ஒருமை, அதனால் தனது கையால், சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஸ் உழைப்பை நல்கினார். இங்கே அம்பேத்கர்ன்றது ஒருமை தான், இருந்தாலும் அவருடைய தலைவர்ன்றனால அவரோட மரியாதை நிமித்த காரணமாக தமதுன்னு வரும். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தமது உழைப்பை நல்கினார். உயர்ந்தோர் டேஸ் தன்னை புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். உயர்ந்தோர் வந்து தம்மை தாமே அப்படின்னு தான் வரும். ஏன்னா இங்கே பன்மையும் இருக்குது, அப்புறம் உயர்ந்தோரும் இருக்கிறனால இங்கே தம்மை தாமே, உயர்ந்தோர் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். இங்கே பாருங்க, இவை டேஷ் எனக்கு பிடித்த நூல்கள். நூல்கள்ன்றது பன்மை, அதனால் இங்கே தாம் வரும். இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இங்கே குழந்தைகள்ன்றது என்ன? பன்மை, அதனால் இங்கே தம்மால் வரும். தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர்.
இப்போ எனக்கு சேர்த்து.
தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், முதியவர் ஒருவர் தனது கால்களில் செருப்பில்லாமல் தன்னால் இழுக்க முடியாத வண்டியை இழுத்து சென்றார் அப்படின்னு இருக்குது. இங்கே பாருங்கள், முதியவர் ஒருவர் தனது கால்களில் செருப்பில்லாமல், இங்கே தன்னால் வராது, தம்மால் வரும். ஏன்னா முதியவர்ன்றதுனால மரியாதை காரணமாக நம்ம போடுறோம், தம்மால்னு போடுறோம். நெக்ஸ்ட்டு, அதனை கண்ட கிருஷ்ணா. கிருஷ்ணா வந்து ஒருமை தானே, அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தன்னுடையன் வரும். சித்தப்பாவிடம் அவருடைய காலணிகளை கொடுக்குமாறு கூறினாள். அவரிடம் விலை உயர்ந்த காலணிகள் தான் இருந்தன. இங்கே தான் வராது, ஏன்னா காலணிகள்ன்றது பன்மை, அதனால் இங்கே வந்து தாம் வரும், இங்கே பன்மை இருக்கனால. எனவே தனது வேறு காலணிகளை பிறகு தருவதாக சித்தப்பாவிடம் கூறினாள். இங்கேயும் பாருங்கள், காலணிகள் வந்து பன்மையில் இருக்கனால இங்கேயும் தமதுன்னு தான் வரும்.
இதோட ஒருமை பன்மை எயித்து புக்கில் இருக்க கண்டென்ட் அவ்வளோதான். பன்மை விகுதியை சேர்த்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், கல் இருக்குது. கல் இந்த மாதிரி இல்லுல முடிஞ்சால் நம்ம எப்படி எழுதுவோம்? பன்மையில் கற்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன இருக்குது? பூ. பூனை நம்ம எப்படி எழுதுவோம்? பூக்கள். மரம், மரங்கள். நெக்ஸ்ட் என்ன இருக்குது? புல். புல் புற்கள். இல்லுல முடிஞ்சால் இருப்பிடுவோம் இல்லையா? புற்கள். நெக்ஸ்ட்டு வாழ்த்து இருக்குது, அப்போ வாழ்த்துக்கள். சொல், இப்போ தானே சொன்னோம், இல்ல முடிஞ்சால் இருவருமா, அப்போ சொற்கள். நெக்ஸ்ட்டு மாதம், அப்போது மாதங்கள். கிழமை, கிழமைகள். ஈ, ஈக்கள். பசு, பசுக்கள். படம், படங்கள். நெக்ஸ்ட்டு பல். பல் இப்போ இல்லுல முடிஞ்சிருக்கு, அப்போ பற்கள். கடல், கடல்கள். நெக்ஸ்ட்டு கை, கைகள். நெக்ஸ்ட்டு பக்கம், பக்கங்கள். பா, பாக்கள்.